ஒரு வரலாறு சொல்லட்டு, இந்த காணொலியின் முடிவுல அந்த வரலாற்றுக்கு ஆதாரமும் சேர்த்து சொல்லுவனே. தூதர் காப்புண்டு பகலொன்றில் ஈரொன்பது சுரமும் கொண்டு மலைநாடு கொண்டோனும் என்று ஒரு ஒரு பாடல் விக்ரம சோழ உலாவுல இருக்கு. விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், சோழ நாட்டுக்கு அடங்கி வரி செலுத்த வேண்டும் என்று சொல்லி சொல்ல போன ஒரு தூதுவனை சேர நாட்டுல வச்சு பாஸ்கர ரவிவர்மன் என்று சொல்லுற ஒரு சேர மன்னன் கைது செஞ்சு போட்டான். உண்மையாக அன்றைய அரச குல மரபின்படியாக, அன்றைய அரசியலின்படியாக ஒரு தூதுவனை கைது செய்ய முடியாது. இன்றைக்கும் அப்படிதான். ஒரு நாட்டில் இருக்கிற தூதுவர் ஆலயம் என்றது வந்து அவ்வளவு முக்கியமானதாகவும் அவ்வளவு கண்ணியம் வாய்ந்ததாகவும் இருக்க வேண்டியதாக இருக்கு. அப்ப தூதுவர்கள் என்றைக்கும் கைது செய்யப்பட முடியாதவர்கள், அவர்களுடைய பணியை செய்யும் போது கைது செய்யப்பட முடியாதவர்கள். அப்ப தூது போன ஒரு தூதுவனை கைது செய்து வைத்தது என்ற விஷயம் சோழ மன்னனுடைய காதுகளை வந்தடையும். அப்ப இந்த கைதுக்கு பின்னால என்ன ஒரு சூழ்ச்சியும் இருந்தது. நிச்சயமாக தூதுவனை மீட்கிறதுக்காக ராஜராஜ சோழன் படையெடுத்து வருவான். ராஜராஜ சோழனை கங்கர்களுடைய கங்க மன்னர்களுடைய ஆதரவோட கொலை செய்கிறது, அவனை இல்லாதொழிக்கிறது தான் முக்கியமான திட்டமே. சரி, அப்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் சேர மன்னர்களும் கங்கர்களும். படை ஒன்று சோழ நாட்டில இருந்து வெளிக்க வெளிக்கிட்டு வந்து கொண்டிருக்கு. அப்ப படை வந்து காவிரியை அடைந்தோன்னு காவிரியையே மறைத்து நிற்கிற அளவுக்கு படைகளை திரட்டி கங்க மன்னர்கள் அங்க நிக்கி, பதினெட்டு தளபதிகளும் அணிவகுத்து நிக்கி. இந்த பதினெட்டு தளபதிகளும் சாதாரணமானவர்கள் அல்ல. அதுவரைக்கும் தோல்வியே காணாத வீர தளபதிகளை முன்னிறுத்தியபடியாக கங்க மன்னன் அங்க நிற்கிறார். அப்படி நிற்கிற பொழுது அந்த கங்கர்கள் படை தேடுது, எங்கடா புலிய காணையில்ல புலிய காணையில்லை என்று. புலி என்றது ராஜராஜ சோழன். எங்கடா புலிய காணையில புலிய காணையில என்று தேட அதுக்குள்ள இருந்து ஒரு ஒற்றன் வந்து சொல்றான், மன்னரே, யார் கங்க மன்னர்களுக்கு, மன்னரே தளபதிகளே, இந்த யுத்தத்துக்கு புலி வேற இல்ல, புலி குட்டி வந்திருக்குது. யார்? ராஜேந்திர சோழன் வந்து நிற்கிறான் என்று சொல்லப்படும். பதின்ம வயது சிறுவன் தன் வயதையொத்த ஒரு கூட்டத்தோட அங்க வந்து நிற்கிறான். இவர்களுக்கு அனுபவம் வாய்ந்த ஒரு படைத்தளபதியாக அப்ரமேயன் வந்து நிற்கிறான். அப்ப அதுக்குள்ள இருந்து ஒரு போர் வீரன் கேட்கிறான் ராஜேந்திர சோழனை பார்த்து, ஒரு தூதுவனை பிடிச்சு கொண்டு வந்துட்டாங்கன்றதுக்காக, ஒரு தூதனை சிறப்படுத்தி போட்டாங்கன்றதுக்காக இத்தனை ஆயிரம் படையை கொண்டு வந்து அடிபட்டு இவ்வளவு பேரை கொன்று இந்த யுத்தத்தை நடத்த வேணுமா? ஏன் இந்த யுத்தம் என்று கேட்கிறான். ராஜேந்திரன் திருப்பி கேட்டான், நீ சண்டைக்கு வந்துட்டாங்க, உன் சொந்தக்காரர் வீட்டுல ஒரு விசேஷம், அந்த விசேஷத்துக்கு இன்றைக்கு உங்க வீட்டுல இருந்து யார் போவினா?
நீ போக முடியாதானே என்று கேட்க அவன் சொல்றான், ஓ நான் போக இயலாது, ஆனா என் சார்பில் என்னுடைய தம்பியோ என்னுடைய யாரோ ஒரு ரத்த பந்தமோ அங்க போவினம் என்று சொல்லி சொல்றான். ராஜேந்திரன் திருப்பி கேட்கிறான், சரி, அப்படி போனவர்களுக்கு அங்க அந்த வைபவத்துல வச்சு ஒரு அவமானம் நடந்தால் நீ என்ன செய்வ? அதனு சும்மா விடுறது, என்ற ரத்தம் எல்லோ, என்ற சொந்தம் எல்லோ, என்ற உறவெல்லோ, நிச்சயமா நான் அதுக்கு பழி தீர்ப்பேன். ராஜேந்திரன் சொல்றான், அந்த தூதுவனும் அப்படித்தான். இந்த சோழ நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே ரத்த சொந்தங்கள், நாங்கள் எல்லாம் ஒரே குடும்பம். இங்கு ஒருவன் அவமானப்படுத்தப்பட்டால், இங்கு ஒருவன் தாக்கப்பட்டால், இங்கு ஒருவன் வலி உணர்ந்தால் சோழம் என்ற மொத்த சாம்ராஜ்யமும் அந்த சோழம் என்ற மொத்த குடும்பமுமே அந்த வலியை உணரும். ஒருவேளை இந்த போரில நீயும் நானும் இறந்து போனால் மாமன்னன் ராஜராஜ சோழன் முதலாவதாக உன்னுடைய அந்த வீர மரணத்தை ஊருக்கு பறைசாற்றி பெருமை கொள்வான். உன்னுடைய வீட்டை நோக்கித்தான் முதலாவதாக போவார். அதற்கு பிற்பாடுதான் நான் மகனாக இருந்தாலும் கூட என்னிடம் வருவார். ராஜராஜ சோழன் பார்வையிலே நீயும் ஒன்றுதான், நானும் ஒன்றுதான், நாங்கள் எல்லோரும் சமன்தான் என்று சொல்லி ராஜேந்திர சோழன் சொல்றான். சொல்லி முடிச்ச உடனேயே அந்த படை சோழம் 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 என்று வெற்றி முழக்கமிட்டபடி, ஒரு வீர முழக்கமிட்டபடி எதிரி படையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இதுக்குள்ள இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. ராஜேந்திர சோழன் எதிர்காலத்துல எப்பேற்பட்ட மன்னனாக இந்த உலகத்தையே கட்டி ஆண்டு சோழ சாம்ராஜ்யத்தை கடல் கடந்து விஸ்தரித்த ஒரு மாபெரும் மன்னன் ராஜேந்திரனுடைய அந்த அந்த வளரும் பயிரை முளையிலே தெரியும்னு சொல்லியிருந்தார். அந்த விஷயம் இங்க தெரியுது. அவன் நம்பிக்கையை கொடுக்கிறான். சோழ தேசத்துக்காக சோழத்துக்காக ஒருதன் இறங்கி போய் நிற்கிற பொழுது அவனுக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது பாதிப்பு ஆபத்து வருமாக இருந்தால், ஒருத்தனுக்கு வருமாக இருந்தாலும் ஒட்டுமொத்த சோழமும் படை திரட்டி வரும். ஆனபடியினால சோழம் என்கின்ற ஒரு சொல்லுக்காக எவனும் துணிந்து போகலாம் என்ற ஒரு மென்டாலிட்டியை, ஒரு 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 மன நிலையை அந்த களத்துல வச்சு உருவாக்கிடுறான். படை நகர்ந்து போகுது. ராஜேந்திர சோழன் அப்ரமேயனை பார்த்து கேட்கிறார், தளபதியாரே என்ன மாதிரி முன்னுக்கு ஒரு பெரிய படம் நிக்குது, என்ன அவதானிச்சு வச்சிருக்கிறீர்கள்? உடனே அப்ரமேயன் சொல்றார், இருபது நிலையில இருபது வருஷ படம் நிக்குது, யானை படைகள் நிக்குது, குதிரை படைகள் நிக்குது, அந்த தளபதி பதினெட்டு பேர்த்த கண்ணிலையும் ஒரு பயமும் இல்லை, அவங்க இதுவரைக்கும் தோல்வியை காணாத தளபதிகள், கங்க மன்னனும் அப்படித்தான் நிற்கிறான், கட்டாயம் வெல்லுவோம் என்ற கன்பிடண்டோட நிற்கிறாங்க. அதை விட பெரிய விஷயம், மிகப்பெரிய படையோட நிற்கிறாங்க. ராஜேந்திரன் சொல்றார், ஒப்சர்வேஷன் சரி, நாங்கள் இப்ப என்ன செய்ய போறோம், திட்டம் என்ன? ராஜேந்திரனை எக்ஸ்பிளைன் பண்றான். ராஜேந்திரன் அதை பற்றி விவரிக்கிறார். ஒரு துளைக்குள்ள, ஒரு துவாரத்துக்கூடாக சூரிய ஒளி வருகிற பொழுது, ஒரு இரு இருண்ட ஒரு குடிசை மாதிரி நெச்சுக்கொள்ளும், இருண்ட ஒரு அறை நெச்சுக்கொள்ளும், ஒரு துவாரத்துக்கூடாக சூரிய ஒளி வருகிற பொழுது அது வந்து அந்த நிலத்துல ஒரு பொட்டா விழும்.
அப்ப நாங்கள் எங்களுடைய பார்வைக்கு இந்த மேல இருக்கிற துவாரமும் கீழே விழுகிற அந்த ஒளி ஸ்பாட், அந்த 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 அடையாளம் ஒளி தடமும் வந்து ஒரு நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி தெரியும். அப்ப ஒரு நேர்கோட்டில் படை வர்ற மாதிரி தெரியும். அதே மாதிரி இந்த நேர்கோட்டில் சூரிய ஒளி வருகிற மாதிரி தெரிஞ்சாலும் அந்த அறை முழுக்க வெளிச்சம் பெறவும், அந்த இருண்ட அறை முழுக்க ஒரு மெல்லிய வெளிச்சம் பெறவும் கண்ணுக்கு அப்படி தெரியுமெண்டா நேர ஸ்பாட்டா வந்து இதுல விழுகிற மாதிரி தான் தெரியும். அதுதான் ஐடியா, அதுதான் இந்த யுத்தத்தை நாங்க செய்ய போற விஷயம். நேர யானைப்படை ஒரு நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டிருக்க நான் புரவிப்படையோட சிதறி பரவி எங்கனும் திரிஞ்சு யுத்தத்தை நடத்த போறோம். இது ஒரு உற்சாகமான யுத்தமாக இருக்க போது எதிரிகள் இவங்கள் தப்பி ஓட வழி பார்க்கிறாங்களா, யானைப்படையை நேர விட்டு ரூட்டை கிளியர் பண்ணி இவங்க தப்பி ஓட பார்க்கிறாங்களா, சண்டை போட பார்க்கிறாங்களான்றதை யோசிக்கிறதுக்கு இடையில நாங்கள் பாதி சண்டையை முடிச்சிடலாம், இதுதான் திட்டம் என்று உள்ளறங்க. அப்பவே அப்ரமேயன் வழங்கி கொண்டாராம், இந்த புலி குட்டி எதிர்காலத்துல இப்பேற்பட்ட ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி அமைக்கக்கூடிய அளவுக்கு திறமையோட ராஜராஜ சோழனால வளர்க்கப்பட்டிருக்குது என்றதை அன்றைக்கு அறிஞ்சு கொண்டார். யுத்தம் நடந்து கொண்டிருக்குது. பதினெட்டு தளபதிகளும் அந்த யுத்தத்தின் முடிவில எதிர்பாராத அளவுக்கு இழப்புகளை பார்த்ததோட மட்டுமில்லாமல் அவர்கள் பார்த்த இறுதி யுத்தமும் அதுவாகத்தான் இருக்கு. ராஜேந்திர சோழனுடைய அந்த வாள் வீச்சு, அவர் நடுவுல நிக்க பதினெட்டு தளபதிகள் சூழ்ந்து நிற்கிற பொழுது அந்த காட்சியை விவரிக்கிறோம் அப்படி என்றால், ஒரு நல்ல சூடாகி இருக்கிற ஒரு இரும்பு வளையம் சுத்துகிற பொழுது வெளியில இருந்து வந்து அது அது மீது படக்கூடிய சின்ன பூச்சிகள், சிறிய சிறிய பொருட்கள் எல்லாம் இப்படி அதை பட்டு சிதறி தெறிக்குமோ, அதுபோல இந்த தளபதிகளுடைய வாள்கள் எல்லாம் நடுவுல நின்று சுற்றி யுத்தம் செய்து கொண்டு இருந்த அந்த புலி குட்டியினுடைய வாளுல பட்டு தெறிச்சு தெறிச்சுதான். அதுல சொல்றார், திருமாலின் கையில இருக்கக்கூடிய சக்கரமும் சக்கராயுதமும் ராஜேந்திர சோழனுடைய கைகளில் இருக்கிற வாளும் உண்டோ என்று விவரிக்கிற மாதிரி புலவர்கள் எழுதினார். யுத்தத்தின் முடிவில் பதினெட்டு தளபதிகள் ஏறி வந்த புரவிகளும் கால்கள் இழந்து விழுகுது. பதினெட்டு தளபதிகளும் தலைகள் இழந்து விழுகிறார்கள். தலைகள் வெட்டி வீசப்படும். அதை அதை கூட சொல்லுவாங்க, அந்த தலை, அந்த கண்கள், உடல், அந்த அந்த கண்கள் தலையற்று விழுகிற உடல்களை பார்க்குதாமண்டாங்க. எப்படி ஒரு தலை ஒரு தளபதி இந்த தலை வந்து கீழே முதல் விழுகுது, அது விழுந்திருந்து அந்த கண் பார்க்குதான், உடல் இல்லா, அந்த தலை இல்லாம ஒரு உடல் விழுகு கீழே விழுகிறத அந்த கண்கள் பார்க்குதான். அஜிஜோ இப்படி ஒருத்தன் விழுந்துட்டானே என்றதை பார்த்து சுதாகரிச்சு கொள்றதுக்கு முன்னம் அடுத்த தளபதி இந்த தலை விழுகுதான் என்றார். அதாவது வேகத்தை சொல்றார். ஒரு பதின்ம வயது சிறுவன் ஒரு படையை நடத்தி போய் முதலாவது படையெடுப்பு, முதலாவது போர் களியூர் என்ற இடத்துல நடந்த இந்த முதல் போர் ராஜேந்திர சோழனுடைய முதல் போர். இதுல பதினெட்டு தளபதிகளுடைய தலைகள் அறுத்து கொய்து வெற்றி வாகை சூடியபடி சோழ நாட்டுக்கு பெரும் வெற்றியோடு வந்து சேர்றார். கங்கநாடு அழியுது. ராஜராஜபுரம் என்ற ஒரு புதிய நகரம் தோற்றம் பெறுது. இப்படியே அவன் சோழ நாட்டுக்கு வெற்றியோட வந்து அதற்கு பிற்பாடு மிகப்பெரிய போரியல் சாதனைகளையும் தொழில்நுட்ப சாதனைகளையும் படைத்து சோழ நாட்டை தமிழர்கள் பெருமையையும் கடல் கடந்தும் எங்கும் வியாபிக்கச் செய்தான். அப்பேற்பட்ட ராஜேந்திர சோழனுடைய முதல் போர். அப்ப விக்ரம சோழனுலாவுல சொல்லப்பட்ட தூதர் காப்புண்டு பகலொன்றில் ஈரொன்பது சுரமும் கொண்டு மலைநாடு கொண்டோனும் என்றதுல ஈரொன்பது சுரம் என்றது பதினெட்டு காடுகள் என்று சொல்லி சொல்லப்பட்டது. இலக்கியத்துக்கூடாக வந்த இந்த வசனத்துக்கு பொருள் கோடல் என்ன செய்யப்படுதுன்னா, ஒரு பகலில பதினெட்டு காடுகள் தாண்டி போய் சிறைப்படுத்தப்பட்ட தூதுவனை மீட்டு கொண்டு வந்தான் சேர நாட்டில இருந்து ராஜேந்திர சோழன் என்று சொல்லப்படுது. ஆனால் நாங்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே ஒட்டுமொத்த தமிழினமுமே ஒருவருக்கு கடமைப்பட்டிருக்குது, ஒரு குழுவுக்கு கடமைப்பட்டிருக்கு. அது வேற யாரும் இல்லை, முனைவர் வெங்கடேசனும் திரு கோமகனார் மற்றும் சசிதரன் குழுவினருக்கும் ஒட்டுமொத்த தமிழினமும் கடமைப்பட்டிருக்கு. ஏனென்றால் இந்த இலக்கிய வரிகளுக்குரிய கல்வெட்டு ஆதாரத்தை தேடி பிடிச்சு கண்டுபிடிக்கணும். இது இந்த போரில் பங்கெடுத்த அப்ரமேயன் என்ற தளபதியாலேயே போரியல் சிற்பங்களோட செதுக்கப்பட்டிருக்கிற பதினெட்டு தளபதிகள், அது சிரம் கொய்யப்பட்ட பதினெட்டு தளபதிகள் என்ற பேரையும் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்ற கல்வெட்டு. அந்த கல்வெட்டை வெளியில கொண்டவர் தான் இந்த முனைவர் வெங்கடேசனும் அதுபோன்று திரு கோமகனார் மற்றும் சசிதரன் குழுவினரும் இந்த கல்வெட்டை வெளியில கொண்டு வந்து இந்த பாடலுக்கு ஒரு வலுவான ஆதாரத்தை சேர்த்ததோட ராஜேந்திர சோழனுடைய பெருமை மிகு வரலாற்றினை இந்த உலகத்துக்கு அறியவும் தந்துச்சுனான். இன்னும் ஒரு வரலாற்று பதிவுல சந்திப்போம்.